ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஈசாப் நீதி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? அது ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்கு ஒரு பெரிய சிங்கம் அரசராக இருந்துச்சு. அந்த சிங்கம் ஒரு நல்ல தலைவராகவும் புத்திசாலியாகவும் இருந்துச்சு. தன்னோட காட்டையும் அதில் இருக்க விலங்குகளையும் நல்ல முறையில் அந்த சிங்கம் பாதுகாத்து ஆட்சி புரிஞ்சு வந்துச்சு. ஒரு நாள் அந்த சிங்கத்துக்கு இந்த காட்டை நம்ம மட்டும் பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது, இதுக்காக சில விலங்குகள்லாம் நமக்கு அமைச்சர்களாக இருந்தால் ரொம்ப உதவியாக இருக்குமே அப்படின்னு யோசிச்சு. ஒவ்வொரு விலங்கை பற்றியும் யோசித்து அந்த விலங்கோட குணம், அதோட சிறப்பம்சம் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு எந்த விலங்கு எந்த துறைக்கு ரொம்ப தகுதியாக இருக்கும் அப்படின்னு சிங்கம் முடிவு பண்ணுச்சு. அதுபடி அடுத்த நாள் காட்டில் எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு சிங்கராஜா ஒரு கூட்டம் போட்டார். கூடியிருந்த விலங்குகள்லாம் சிங்கராஜா என்ன சொல்ல போகிறாருன்னு அவர் முகத்தையே ஆவலாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சிங்கராஜா யானையை கூப்பிட்டு, யானையாரே, நீங்களும் உங்கள் கூட்டத்தாரும் இந்த காட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலி மாதிரி அமைச்சு இந்த காட்டை பாதுகாக்கணும். நான் உங்களை பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சராக நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. மானை கூப்பிட்ட சிங்கம், வேகமாக ஓடக்கூடியதில் உன்னை மிஞ்சின விலங்கு இந்த காட்டில் யாரும் இல்லை, அதனால் நீனு தகவல் தொடர்பு துறைக்கு அமைச்சராகிரு அப்படின்னு சொல்லிச்சு. மானும் சரின்னு ஒப்புத்துக்குச்சு. இதே மாதிரி காட்டில் இருக்கிற பொறுப்புகள் எல்லாம் அது அதுக்கு உண்டான விலங்குக்கு சிங்கம் ஒதுக்கி விட்டுடுச்சு. மிச்சம் இருந்தது நீதித்துறை மட்டும்தான். நம்மளை தான் சிங்கம் நீதிபதியாக நியமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் சிங்கமும் ஆமையை கூப்பிட்டு, ஆமையாரே, நீங்கள் தான் இந்த காட்டுக்கே நீதிபதியாக இருந்து வர்ற வழக்குகளுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. இதை கேட்டதில் குரங்குக்கு ரொம்ப கோபம். அந்த குரங்குக்கு எப்போவுமே ஆமையை பிடிக்காது. இது என்ன எப்போ பார்த்தாலும் ரொம்ப மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு, எந்த விஷயத்துலேயுமே இது வேகமாகவே செயல்படாதா அப்படின்னு அந்த குரங்கு நினச்சிக்கிட்டு ஆமையை ரொம்ப வம்பிழுக்கும். கிண்டலும் கேலியும் பண்ணி அதோட உருவத்தையும் நடையையும் ரொம்ப விமர்சிக்கும். குரங்கோட கேலியோ கிண்டலையோ ஆமை லட்சியம் பண்ணினதே இல்லை. தன்னோட வேலையில் அது எப்போவுமே ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கும்.
அந்த கூட்டத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி சிங்கம் கூடியிருந்த எல்லா விலங்குகளையும் பார்த்து, நான் தேர்வு பண்ணின அமைச்சர்களெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. எல்லா விலங்குகளும் ஏற்றுக்கிறோன்னு அதை ஆமோதிக்க, குரங்கு மட்டும் இந்த ஆமையை போய் அரசர் நீதிபதியாக தேர்ந்தெடுத்துட்டாரேன்னு ஆற்றாமையில் சிங்கராஜா முன்னாடி வந்து தொபுக்கட்டீர்னு குதிச்சுது. அரசே, மீதி எல்லா விலங்குகளுக்கும் தகுந்த பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஆமையாரை போய் நீதிபதியாக நியமிச்சிருக்கீங்களே, அதுதான் அப்படின்னு இழுத்துச்சு. குரங்கு என்ன சொல்ல நினைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சிங்கராஜா குரங்கை பார்த்து, குரங்காரே, எனக்கு என்னவோ இந்த பொறுப்புக்கு ஆமையார் தான் ரொம்ப சரியாக இருப்பாருன்னு தோணுது. ஒரு 3 மாத காலம் அவருக்கு நீங்கள் அவகாசம் கொடுத்து பாருங்களேன், அவர் தான் வேலையை சரியாக செய்யறாரா இல்லையான்னு. ஒரு வேளை அப்போவும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அப்புறமா நம்ம வேறு என்ன பண்ணலான்னு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட குரங்கும் ரொம்ப திருப்தியா, அப்போ இந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த ஆமை வெளியில் போயிடும், நம்ம நீதிபதியாக ஆயிடலாம் அப்படின்னு மனக்கோட்டை கட்டிக்கிச்சு. எப்பவும் போல குரங்கு ஆமையை வம்பிழுக்கிறதும் கிண்டலும் கேலியும் பண்ணுறதுமாவே இருந்துச்சு. இப்படியே ஒரு மாதம் போச்சு. அப்போ ஒரு நாள் கரடி ஒரு வழக்கோட நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. ஆமையார் கரடியோட வழக்கை விசாரித்து எப்படி தீர்ப்பு சொல்ல போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லா விலங்குகளும் ஏன் சிங்கராஜாவும் கூட அந்த நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. ஆமையார் கரடியை பார்த்து, கரடியாரே, என்ன வழக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுது. அதுக்கு உடனே கரடியும், நீதிபதியாரே, உங்களுக்கே தெரியும் எனக்கு தேனுன்னா எவ்வளவு இஷ்டம்னு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மலை ஏறி அதில் இருந்த பொந்துலேருந்து ஒரு தேனடையை எடுத்துக்கிட்டு வந்து என் குகையில் பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அப்பப்போ கொஞ்சமாக அதுலேருந்து தேன் எடுத்து குடித்து நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா என்னோடய குகையில் இருந்த தேனை காணும், அதை பானையோடு யாரோ தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கரடி சொல்லுச்சு. அதை கேட்ட ஆமையாரும், ஓஹோ, சரி, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கரடியும், ஆமாம், இதோ இந்த குரங்கு மேலே தான் எனக்கு சந்தேகம். ஏன்னா என்னோட தேன் பானை இந்த குரங்கு எந்த மரத்தில் வசிக்குதோ அதுக்கு கீழே தான் உடஞ்சி கிடந்தது அப்படின்னு கோபமாக சொல்லிச்சு. இதை கேட்ட உடனே குரங்குக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு.
கரடியோட பானை நம்மளோட மரத்துக்கு கீழே இருந்துச்சா? போச்சு, ஏற்கனவே நம்ம இந்த ஆமையை ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஆமை நம்ம மேலே பழியை தூக்கி போட போகுது அப்படின்னு குரங்கு நினச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆமை கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு கரடியை பார்த்து, சரி கரடியாரே, எனக்கு ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்க, நான் இந்த விஷயத்தை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு யார் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை போயிடுச்சு. 2 நாள் கழித்து ஆமையோட தீர்ப்புக்காக கரடியும் மற்ற விலங்குகளும் நீதிமன்றத்தில் கூடுச்சு. நீதிபதி ஆமை வந்து தன்னோட இருக்கையில் உட்காந்துக்கிட்டு கரடியை பார்த்து, கரடியாரே, நான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட கரடி உடனே, இதோ இந்த குரங்கு தானே குற்றவாளி அப்படின்னு ஆவேசமாக கேட்டுச்சு. ஆமை கரடியை பார்த்து, இல்லை கரடியாரே, இந்த குரங்கார் உங்களோட தேனை எடுக்கவே இல்லை. உங்கள் தேனை எடுத்தது இந்த குள்ளநரி தான். உங்களுக்கு தான் தெரியுமே, குள்ளநரிக்கு தந்திரமும் ஜாஸ்தி, தேன் குடிக்கிற ஆசையும் ஜாஸ்தின்னு. நீங்கள் உங்கள் குகையில் இல்லாத போது அந்த தேன் இருக்கிற பானையை கொண்டு வந்து தன்னோட வீட்டில் வச்சு வயிறு முட்டை குடிச்சிட்டு பழி தான் மேலே வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த குரங்கு வாழற மரத்துக்கு கீழே அந்த பானையை உடச்சி போட்டுட்டு போயிடுச்சு. சிந்தி இருக்கிற தேனை குடிக்கிறதுக்காக எறும்புகள் எந்த திக்கு நோக்கி போகுதுன்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த 2 நாட்கள் உங்ககிட்ட கேட்டிருந்தேன் அப்படின்னு ஆமை சொல்லுச்சு. இதை கேட்கவும் குரங்குக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. நம்ம எவ்வளவோ அந்த ஆமையை வருத்தப்படுத்துகிற மாதிரி பேசியும் கூட நம்ம மேலே எந்த பழியையும் போடாமல் ஆமை ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்துக்குச்சே அப்படின்னு குரங்குக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. தான் ஆமையை புண்படுத்துகிற விதமாக பேசுறதுக்காக ஆமைக்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டுச்சு. சிங்கராஜா குரங்கை பார்த்து கேட்டார், என்ன குரங்காரே, என்னோட தேர்வு சரிதானே? நீதிபதியாக இருக்கிறவங்க எதையும் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. பொறுமையாக அலசி ஆராய்ஞ்சு எது சரி எது தப்புன்னு கண்டுபிடிச்சு தான் தீர்ப்பு கொடுக்கணும். அதனால தான் அந்த பொறுப்பான நீதிபதி பதவிக்கு ஆமையாரை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சிங்கராஜா விளக்கமாக சொல்லிச்சு. குரங்கும் சிங்கராஜாவோட பேச்சை ஆமோதிச்சு, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரிதான் அப்படின்னு ஒத்துக்குச்சு. ஆமையாரோட நிதானத்தினாலேயும் சிங்கராஜாவோட புத்திசாலித்தனத்தினாலேயும் அந்த காட்டில் இருந்த விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்துச்சு. இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.